ட்ராவிஸ் ஹெட்டின் அதிரடி ஆட்டத்தால் ஆஷஸ் டெஸ்டின் முதல் போட்டியை வென்றது ஆஸ்திரேலியா அணி. Ashes test series. India Pakistan match விளாண்டா நாம தான் ஜெயிக்கணும் அப்படின்னு எவ்வளோ வெறித்தனமாக விளையாடுவோம். நம்ம நாட்டு மக்கள் எவ்வளோ ஆர்வமாக அந்த மேட்சை பார்ப்பாங்க. அதே மாதிரி தாங்க இங்கிலாந்துக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இந்த Ashes test series. Ashes series இந்த ஆஷஸ் சீரியஸ்க்கு பின்னாடி நூற்றி நாற்பது வருஷம் ஒரு வரலாறு கதை இருக்குங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் ஆஸ்திரேலியா இங்கிலாந்து வந்து ஒரு மேட்ச் விளாட்றாங்க. அதில் ஆஸ்திரேலியா அணி ஜெயிச்சிட்றாங்க. இங்கிலாந்தில் பிரபலமாக இருக்கிற ஒரு செய்தித்தாள் வந்து இங்கிலாந்து அணி கிண்டல் பண்ணி ஒரு செய்தி வெளியிடுறாங்க. English cricket is death, the Ashes will taken to the Australia அப்படின்னு இந்த செய்தி வருது. இது இங்கிலாந்துலையும் சரி ஆஸ்திரேலியாவும் சரி ரொம்ப பிரபலமாக பேசப்படுதுங்க. அது குறிப்பாக இந்த ஆஷஸ்ங்கிற வார்த்தை ரொம்ப பிரபலம் ஆயிடுது. அப்போ இங்கிலாந்து அணி கேப்டனாக இருக்கிற அந்த இவோப்லி என்ன சொல்கிறார் அப்படின்னா, நாங்கள் ஆஸ்திரேலியா போய் அந்த சாம்பலை திரும்ப கொண்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஒரு அஞ்சு மேட்ச் டெஸ்ட் விளையாடுறாங்க. அதில் ஜெயிச்சு திரும்ப அந்த சாம்பலை கொண்டு வராங்க. அது எப்படின்னா, அந்த கோப்பை எப்படி இருக்கணும் அப்படிங்க, ஸ்டெம்போட பைல்ஸை எரித்து அந்த சாம்பலை அந்த கோப்பையில் வச்சுருப்பாங்களாங்க. அந்த கோப்பையை இங்கே இங்கிலாந்துக்கு திரும்ப கொண்டு வராரு. இதிலிருந்து தான் ஆஸ்திரேலியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இந்த ஆஷஸ் டெஸ்ட் சீரியஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஒவ்வொரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவையும் அஞ்சு மேட்ச் விளையாடுவாங்க. இது வரைக்கும் மொத்தமாக எழுபத்தி ரெண்டு சீரியஸ் முடிஞ்சிருக்கு. அதில் முப்பத்தி ரெண்டு சீரியஸ் இங்கிலாந்து ஜெயிச்சிருக்காங்க, முப்பத்தி நாலு சீரியஸ் ஆஸ்திரேலியா ஜெயிச்சிருக்காங்க, ஆறு சீரியஸ் ட்ரா ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆஸ்திரேலியா இந்த சீரீஸ் ஜெயிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சீரீஸ் ட்ரா ஆனதால் இந்த சாம்பல் கோப்பை வந்து ஆஸ்திரேலியா கிட்ட தான் இருக்குங்க. எழுபத்தி மூணாவது சீரீஸோட முதல் மேட்ச் நேற்று ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஃபஸ்ட்டு டாஸ் ஜெயிச்சு இங்கிலாந்து அணி பேட்டிங் செய்கிறாங்க. நூற்றி எழுபத்தி ரெண்டு ரன் அடிக்கிறாங்க. திரும்ப ஆஸ்திரேலியா ஃபஸ்ட் இன்னிங்ஸ் விளாட்றாங்க. நூற்றி முப்பத்தி ரெண்டு ரன் பென் ஸ்டோக்ஸோட சிறப்பான பந்து வச்சா நூற்றி முப்பத்தி ரெண்டு ரன்னுக்குள்ளே சுருண்டுடுது. திரும்ப இங்கிலாந்து செகண்ட் இன்னிங்ஸ் விளாட்றாங்க. நூற்றி அறுபத்தி நாலு ரன் அடிக்கிறாங்கங்க. இரநூத்தி நாலு ரன் அடித்தா வெற்றி என்ற இலக்கோடு ஆஸ்திரேலியா அணி விளையாடுறாங்க. ட்ராவிஸ் ஹெட்டோட அதிரடி ஆட்டத்தால் ஈஸியாக அந்த மேட்சை ஜெயிச்சிடுறாங்க. ஆல்ரெடி நாலு வருஷம் ஆஸ்திரேலியா கிட்ட தான் இந்த கோப்பை இருக்குது. திரும்ப அந்த அஞ்சு மேட்ச்சில் ஒரு மேட்ச்சு ஆஸ்திரேலியா ஜெயிச்சிச்சு. மீதி இருக்கிற நாலு மேட்ச்சில் மூணு மேட்ச் ஜெயித்தா மட்டும்தான் இந்த சாம்பல் கோப்பையை ஆஸ்திரேலியா கிட்டேருந்து இங்கிலாந்துக்கு எடுத்து கொண்டு போக முடியும். கேப்டன் பென் ஸ்டோக்ஸும் சரி இங்கிலாந்து அணியும் சரி இந்த சாம்பல் கோப்பையை ஜெயிப்பாங்களா பார்க்கலாம். நன்றி.